ஏன் வண்டிங்க?
இல்லைங்க, இந்த வண்டி தான் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு யார் அடிக்க வரீங்க?
அடிச்சு மண்டே உடச்சுட்டேன். பின்ன ஏங்க ஹலோ,
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
பெட்ரோல் வேற இல்லை. ஏங்க கொஞ்சம் வாங்கலாம். வண்டி பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சுங்க. கொஞ்சம் பங்க் வரைக்கும் போயிட்டு வரேன். பைக்கை பார்த்துக்கிறீங்களா?
இல்லை சார், நான் அர்ஜென்ட்டாக ஸ்கூலுக்கு போகணும். இப்போ பார்த்துக்க முடியாது சார்.
இல்லைங்க, இல்லை இல்லை, கொஞ்சம் ப்ளீஸ்,
சீக்கிரமாக போகணும், டைம் ஆகுது. நீங்கள் வேறு ஏதாச்சும் பாருங்க சார், டைம் ஆகுது. நான் ஸ்கூல் வரைக்கும் போகணும் பாப்பா.
கொஞ்சம் இல்லைங்க. இல்லை இல்லை இல்லை, ஒரே நிமிஷம். இல்லைங்க, இந்த இடத்துல ஒரு 3 பைக் திருடு போச்சுங்க. இவ்வளோ நேரம் இருந்தேன் ஸ்டார்ட் ஆகிடுன்ட்டு ஒரு 5 நிமிஷங்க நான் குடுகுன்னு ஓடி போயிட்டு வந்துடுறேன்.
இல்லை, வேற யாராவது இருந்தால் பார்த்து.
எனக்கோசம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். கொஞ்சம் 10 நிமிஷங்க, ஒரு வந்துடுறாங்க உடனே.
டைம் ஆகுது, எனக்கு ஸ்கூல் பக்கத்துல.
ப்ளீஸுங்க, எங்க வண்டி போயிடுங்க திருடு, அதனால தாங்க. கொஞ்ச நேரம் இல்லைங்க, வந்துடுறேன் மேம். நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ஸ்கூலுக்கு போகணுங்க, டைம் ஆயிடுச்சு. நான்
சரி வந்துடுறேன், கொஞ்ச நேரம் நில்லுங்க ப்ளீஸ்.
சரி, போயிட்டு
ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓடி வந்துடுறேங்க, சீக்கிரம் வந்துடுறாங்க. வண்டி பார்த்துங்க.
5 minutes later.
ஏங்க ஒரு நிமிஷம் முடியும். சைட் ஸ்டாண்ட் போட்டுருந்தா அப்படியே உட்காந்துப்பீங்களா? பார்க்க மாட்டீங்களா?
சார் சார், வண்டி இன்னொருத்தவங்க பெட்ரோல் வாங்க போயிருக்காங்க, நீங்க எடுக்கக்கூடாது.
புரியல. வண்டி
வண்டி இன்னொருத்தவங்க விட்டு போயிருக்காங்க, பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காங்க.
இன்னொரு ஏங்க TNM 18 தள்ளுங்க, இப்படி வாங்க.
இல்லைங்க, என்னை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காங்க, வண்டி தர முடியாது.
யார் பார்த்துட்டு சொல்லிட்டு போனா?
அவங்க பெட்ரோல் வாங்க போயிருக்காங்க, வந்த பிறகு அவங்க கிட்ட பேசிட்டு.
அந்த வண்டிக்காரரா?
இல்ல இல்ல, இந்த வண்டிக்காரங்க. அதுக்கு தான் நான் வண்டியிலே இந்த வண்டி தான், அதனால தான் நான் இந்த வண்டியிலே.
இந்த வண்டியா அந்த வண்டியா? கரெக்டா
நீங்க அவங்க வந்த பிறகு பேசி வாங்கிட்டு போங்க.
ஏங்க இப்படி தள்ளி வாங்க. ஏன் வண்டி எடுத்துட்டு வந்து அடுத்தவங்க பெட்ரோல்?
இல்லைங்க, என் வண்டி இல்ல, அவங்க வண்டி பெட்ரோல் அங்க போயிருக்காங்க. உங்க வண்டி இல்ல, என் வண்டி இல்ல, இது இன்னொருத்தவங்க வண்டி.
ஒரு நிமிஷம் இருக்கு. இது யாரோட வண்டி?
நான் ஸ்கூலுக்கு போறது பெட்ரோல் ஆஃப் ஆயிடுச்சுன்னு.
யார் சொன்னா உங்களுக்கு? நீங்க ஸ்கூலுக்கு போங்க, எங்க வேணாலும் போங்க. நீங்க ஸ்கூலுக்கு போகும்போது பெட்ரோல் ஆஃப் ஆயிடுச்சா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
பெட்ரோல் என்னது இல்ல, வண்டி பெட்ரோல் வாங்க இன்னொருத்தவங்க போயிருக்கிறாங்க, ஒரு அண்ணன் போயிருக்காங்க.
பெட்ரோல் வாங்க ஒருத்தர் போயிருக்காரு.
ஆமா,
போட்டோம், வாங்கிட்டு வரட்டும்.
அவங்க வராம வண்டி நான் தரமாட்டேன் சார். என்ன நம்பி கொடுத்துட்டு போயிருக்காங்க, நான் எப்படி கொடுப்பேன் உங்களுக்கு?
என்னங்க உளறீங்க? இது ஏன் வண்டிங்க இது?
இன்னொருத்தவங்க என்ன பாத்துக்க சொல்லிட்டு போனாங்க, பெட்ரோல் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு, பெட்ரோல் வாங்க போய்.
பெட்ரோல் நம்ம ஆஃப் ஆயிடுச்சா? நேத்தானே ஒரு டேங்க் ஃபுல் பண்ண நானு.
இல்ல இல்ல, அவங்க வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்கங்க. நீங்க நேத்தானே ஃபுல் பண்ண,
நீங்க வேற ஏதாவது வண்டி எங்க மறந்து விட்டுருப்பீங்க பாருங்க. இதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க பொறுப்பா.
நான் மறந்து விட்டேனா?
ஆமா, வண்டியை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, வண்டி எடுக்காதீங்க.
நீ பார்த்த.
ஏங்க யார் வண்டி யார்கிட்ட ஒப்படைக்கிறது?
வண்டி எடுக்காதீங்கன்னா எடுக்காதீங்க. அவங்க பெட்ரோல் வாங்கிட்டு வந்த பிறகு நீங்க எடுத்துட்டு போங்க.
இல்ல இல்ல, நான் என்ன ஒரு நிமிஷம், அந்த அண்ணன் வரட்டும், அவர் வண்டி எடுத்துட்டு போங்க.
ஒரு அண்ணன் வருவாங்க, அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுறேன்.
இது என்னோட வண்டியே.
இல்லங்க, இந்த வண்டி தான் என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனால தான் இந்த வண்டியில இப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். ரொம்ப நேரமா நான் இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறேன். பெட்ரோல் வாங்க.
எங்க சென்டர் ஸ்டாண்ட் போட்டு உட்காந்துருக்கீங்களா? அறிவு இருக்காங்க உங்களுக்கு? ஸ்டாண்ட் வாங்குற காசு எனக்கு தாங்க தெரியும். நேத்தா ஸ்டாண்ட் மாத்திருக்கேன்.
எங்க இப்பதாங்க அவர் வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு காலி அடிச்சுட்டு போயிருக்காங்க.
ஐயோ, என்னங்க பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
பெட்ரோல் வாங்க. நீங்க தாங்க லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. வண்டி என்கிட்ட ஆமா, நீங்க வேற ஏதாவது வண்டி பாருங்க.
யாரு நாலு ஊசு மாதிரி? வேற நான் திருட, நாங்க வேற வண்டிக்குள்ள சாவி போடுறதுக்கு
வேற ஏதாவது. ஆமா, நீங்க கள்ளசாவி கூட எடுத்துட்டு வருவீங்க.
அல்ல.
என்கிட்ட வண்டி ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. ஒரு அண்ணன் வருவாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க. செட் ஆகலையா? இருங்க, நான் எடுக்கல, இருங்க. ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் தள்ளுங்க. ஸ்டார்ட் ஆகுதா?
இருக்கு இருக்கு. இருக்கு.
அப்புறம் எப்படி ஸ்டார்ட் ஆகும்?
நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது வேற சாவி ஏதாவது வண்டிக்கு மாத்தி எடுத்துட்டு வந்திருப்பீங்க.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
என்னங்க பால்
நீங்க ஏதோ கொள்ளடிக்கிற அவங்க சொல்லிட்டு தான் போனாங்க. 3 வண்டி இதுல ஏற்கனவே காலி திட்டு போயிடுச்சு, களவாணிட்டு போயிட்டாங்க. நீங்க வண்டி கொஞ்சம் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுல ஒரு ஆளு நீங்களா?
3 வண்டி நான் திருடிட்டு போறேன். என்னங்க இது பால் டப்பா மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? குழந்தையா நீங்க?
நான் குழந்தைல. நீங்க தாங்க சாவியை மாத்தி போட்டு இப்ப வண்டி திருடிட்டு போடலான்னு வந்திருக்கீங்க.
யார் வண்டி யார் திருடிட்டு போறது?
இது திருட்டு போயிருக்காங்க பெட்ரோல்.
ஓ, பைக் திருடுற கும்பலா நீங்க?
நீங்க தாங்க பைக் திருடுற கும்பல.
யாரு?
என்கிட்ட சாவி என்கிட்ட இப்பதான் நான் உங்ககிட்ட இப்ப என்கிட்ட நான் உங்கள்கிட்ட கொடுங்க.
இப்ப சாவி ஆட்டுற, இப்ப சாவி ஆட்டுருக்கு. ஏன் சாவி எப்படி உங்ககிட்ட வந்துச்சு இப்போ?
நான் புடுங்கல, அதுல இருந்து எடுத்தா அதான் வண்டி ஒரிஜினல் சாவி.
எதுல இருந்து எடுத்தீங்க?
நீங்க திருட்டு கள்ளசாவி போட்டு எடுத்தீங்க.
இப்போ இருங்க இருங்க. நீங்க இங்க இருக்கும்போது நான் அங்க இருந்தேன். நான் அங்க இருக்கும்போது நீங்க இங்க இருந்தீங்களா? நீங்க இங்க இருக்கும்போது நான் அங்கதான் இருந்தேன். இப்ப நான் அங்க இங்க நீங்க வந்துட்டேன். இப்ப சாவி என்கிட்ட இருந்துச்சு. ஏன்டா சாவி உங்ககிட்ட எப்படி வந்துச்சு?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
இங்க இருக்கும்போது நான் அங்க இருந்தேன். நான் அங்க இருக்கும்போது நீங்க இங்க இருந்தீங்களா? நீங்க இங்க இருக்கும்போது நான் அங்கதான் இருந்தேன். இப்ப நான் அங்க இங்க நீங்க வந்துட்டேன். இப்ப சாவி என்கிட்ட இருந்துச்சு. ஏன்டா சாவி உங்ககிட்ட எப்படி வந்துச்சு?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
அண்ணன் விட்டுட்டு போயிருக்காங்க.
என்னங்க திரும்ப திரும்ப அதே பேசுறீங்க?
நீங்க திரும்ப அவங்க சொல்லிட்டு தான் போனாங்க, 3 வண்டி களவாணிட்டு போயிருக்காங்க, கொஞ்சம் பாத்துக்குங்கன்னு. இப்பதான் தெரியுது நீங்க சாவி மாத்தி மாத்தி போட்டு இப்ப வண்டி திருடிட்டு போற கும்பல்ல.
3 வண்டி களவான்ட்டு போயிருக்காங்க. சரி பாத்துக்குங்க, பாத்துக்குங்க.
அதனால பாத்துக்குங்க. நான் பெட்ரோல் வாங்கிட்டு இல்லைங்க, இந்த வண்டி தான் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க.
அவர் சொன்ன வண்டியை பாத்துங்க. இது ஏன் வண்டிங்க? அடிச்சு மண்டையை உடச்சுதான்.
யார் அடிக்க வரீங்க?
பின்ன ஏங்க ஹலோ,
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
இருங்க இருங்க, ஏன் வண்டிங்க இது? என்னங்க
வண்டி என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. வண்டி எல்லாம் எடுக்க கூடாது, போங்க. வண்டி களவாண போட்டு வந்தீங்க.
என்ன மார்வாடிக்கார சேட்டு மாதிரி பேசுறீங்க? என்ன சேட்டுக்கு அடமானம் வச்சுட்டு போனா வண்டி அவன்?
அப்படிலாம் இல்ல. யார் கேட்டு வண்டி எடுக்க வந்தீங்க? இது மாதிரிலாம் எடுக்க கூடாது.
ஏங்க ஏன் வண்டி?
கிளம்புங்க கிளம்புங்க.
ஏன் பைத்தியமா இருக்குது பொம்பளை.
3 வண்டி ஏற்கனவே காணாம போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அதுல ஒரு ஆளை நீங்க எடுத்துட்டு போயிருக்கீங்க.
நீங்க முதல்ல எங்க யாரு, எங்க இருந்து வந்தீங்க?
நாங்க இந்த ஊரு தான். நாங்க பக்கத்து தெரு குமார் அண்ணன் வீட்டுல இருக்கோம்.
இந்த ஊரு
ஸ்கூலுக்கு போய் பாப்பா கூப்பிட்டு வர போகணும்.
குமார், அந்த அங்க ஒருத்தர் குமாரன் அந்த வீடா?
ஆமா ஆமா,
பாப்பா கூட போறீங்களா? போங்க பாப்பா கூட. ஸ்டார்ட் பண்ணவா?
நீங்க ஸ்டார்ட் பண்ண வேணாம். அவங்க ஒரு அண்ணன் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்காங்களா, அவங்க வரட்டும். வந்த பிறகு வண்டி கொடுத்துட்டு நான் போறேன்.
நம்ம கிட்ட தான் சாவி இருக்க, ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு போலாம். வாங்க, விட்டு போறவங்கள.
வேணாம் வேணாம், வண்டி என்கிட்ட கொடுத்துட்டு போனவரு வரட்டும். நான் வண்டி
ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ஓட்டுங்க, நான் டபுள் சத்தம் தருவாங்க. முடியும் ஓட்ட தெரியுமா?
வேணாம் வேணாம், நான் ஓட்ட வேணாம். நான் வண்டிலாம் ஓட்ட மாட்டேன். நீங்க உட்கார வேணாம். விட்டுட்டு போனவங்க என்கிட்ட வரட்டும். அவங்க கிட்ட வண்டி ஒப்படைச்சு நீங்க
என்னடி இது?
நான் சொல்றத ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்களேன். நான் சொல்றத ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க. இது தமிழ் தெரியுமா?
தமிழ் தான்.
தெலுங்கு சொல்லவா? ఈ பைக்கு நான் அப்படியா?
தமிழே பேசுங்க. தமிழ் தான், நான் தமிழ் தான்.
நான் தெலுங்கு, அதனால தான். இந்த வண்டி இங்க பாருங்க, சாவி போட்டா இது என்னது?
அது ஸ்டார்ட் ஆகுது.
பைக்கு. பைக்கு தெரியுதா? இது இப்படி இப்படி போறது ஆட்டோ, இப்படி ஓட்டுறது என்னது?
காரு.
கார். கார் ஓகேவா? Car, bus. அப்போ இப்படி சாவி போட்டு ஓட்டுறது என்னது?
அதுக்கு பேர் பைக்.
பைக். பைக்கா?
இது சாவி போட்டு ஸ்டார்ட் பண்றது ஸ்கூட்டி.
சாவி போட்டு ஓட்டுறது பைக். ஸ்கூட்டி பைக் எல்லாம் ஒண்ணுதான் வச்சுக்கலாம். அடியில மோட்டர் இருக்குது. ஸ்டார்ட் போடணும்னா பின்னாடி உதச்ச உடனே போட்ட உடனே பின்னாடி புகை வரும்.
அது உதச்சி ஸ்டார்ட் பண்ணோம், இது உதைக்காம.
கரெக்டா? தெளிவா இருக்கீங்களா? இந்த பைக் யாருது?
இந்த பைக்கு பக்கத்துல ஒரு அண்ணா விட்டுட்டு போயிருக்கிறாரு என்கிட்ட ஒப்படைச்சு.
யார் பக்கத்துல?
பக்கத்துலனா இங்க இல்ல, நான் வந்து ரோட்ல போயிட்டு இருக்கேன்.
என்னங்க கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? இது ஏன் பைக்குன்னு சொல்லிட்டு இருக்க?
என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, பெட்ரோல் அவங்க போயிருக்காங்க. நீங்க வண்டி எல்லாம் எடுக்க கூடாது.
3 கோடி ரூபாய் சொத்தை ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. ஜாமீன் கையெழுத்து போட வரீங்களா?
5 ரூபா சொத்தா இருந்தாலும் என்கிட்ட ஒப்படைச்சவங்கள்ட்ட நான் ஒப்படைச்சிடுறேன் வண்டியை. நீங்க அவங்க வந்த பிறகு பேசிக்கங்க. இப்ப போங்க.
ஏன் சாவியா கொடுங்க.
சாவிலாம் இல்ல, போங்க.
இல்லங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஒரு நிமிஷம் கொடுங்க, டென்ஷன் ஆயிரும்.
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது,
ஹலோ, பச்சை டீ கொடுங்க, பச்சை புடவை கொடுங்கன்ட்டேன். ஒரு நிமிஷம் காட்டுங்க. ஒரு நிமிஷம் விடுங்க, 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 விடுங்க.
கொடுக்க முடியாதுன்றல.
போலீஸ் போன் பண்ணுங்க.
கொடுக்க முடியாது. நான் போலீஸ் போன் பண்ணிக்கிறேன்.
அட நீங்க பண்ணுங்க பண்ணுங்க. ஏங்க ஓரமா போங்க, இங்க நிக்கிறீங்களா? இங்க
வண்டி இவங்க சார், வண்டி கொடுங்க, வண்டி வண்டி.
யாரு இங்க என்ன இங்க நிக்கிறீங்களா? ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன்.
நீங்க ஏதோ நடிச்சிருவ. வண்டி கொடுத்துட்டு போனவங்க வருவாங்க சார் என்கிட்ட.
ஏங்க ஒரு நிமிஷம் வாங்க. வண்டி எங்களுதுதான், ஒண்ணும் இல்ல. நாங்க ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். வண்டி கொடுத்துட்டு போனார்ல, அவரும் நம்ம நண்பர் தான். சும்மா ஒரு பிராங்க் வீடியோ, காமெடி வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். கேமரா அங்க பாருங்க, காருக்கு பின்னாடி இருக்கு.
சார் நீங்க லூசா சார்.
பில்லு பில்லுன்னு குரலுக்கு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.